அங்கத்தல <laughs> வா

điên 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 எல்லாருமே இருக்காங்க சாய்ங்கா பண்ணி கேரியலா அங்க வந்து யாரோ ஒருத்தர் சொல்றாங்க சரிப்ப என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மார்ச் மாசம் பிறகு எப்ப வரீங்க

சேலம் முத்தனாயி பாலவட்டப்பட்டி ஒரு பள்ளி ஒரு ஒரு பள்ளி இருக்குது நாங்க வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு மக்களை சாந்தி நன்றி சொல்றதுக்காக வர்றோம் வரும்பொழுது இந்த குழந்தைகள் பார்க்கும்பொழுது என்ன சொன்னா நம்ம அங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணா ராஜானே பட் அங்கே இருக்கிற பொறுப்பாளர் துணைத் தலைவர் அங்கே இருக்கிற மற்ற எல்லா பொறுப்பாளர்கள் என்ன சொல்கிறாங்க வாங்க போகலான்னு கூப்பிட்டு போகிறாங்க அந்த ஸ்கூலுக்குள்ளே போனால் அங்கேயே ஆரம்ப சுகா எப்படின்னா பாலர் பள்ளி எப்பா கொஞ்சம் இருக்கு சொல்லுப்பா கொஞ்சம் இருக்கு சொல்லுப்பா சார் கொஞ்சம் போச நான் பேட்டி கொடுத்து வந்துடுவேன் இப்போ இப்போ மூணு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே ஒரே இடத்துல அரசு ஆரம்ப சுகாதார நிலையம்னா சத்துணவு மையம் தூக்குப்பள்ளி நடுநிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி எல்லாமே அங்க இருக்குது பத்தாவது வரைக்கும் இருக்குது எட்டாவது வரைக்கும் இருக்குது பத்தாவது வரைக்கும் இருக்குது இது நாலு பள்ளியும் ஒரே இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு சின்ன காம்பவுண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து முயற்சி எடுக்க ஆரம்பிச்சேன் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சு முதல் கடிதம் நம்முடைய எப்படின்னா நம்ம அன்றைக்கு இது எப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா பள்ளி கல்வித்துறையை போய் அப்ரோச் பண்ணேன் எங்களுக்கு இடம் இல்லை இடம் வாங்கினா கட்டி கொடுங்கன்றாங்க அப்போ என்ன பண்ண இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வட்டாட்சியருக்கும் முதன்மை கல்வி அலுவலருக்கும் கலெக்டருக்கும் மனு கொடுக்குறேன் அன்னைக்கு கார்மேலர் சார் இருந்தார் மனு கொடுக்கும்பொழுது அவர் அதுக்கான முயற்சியை பூர்வம் முதல் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சார் அப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார் பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு முதலமைச்சரை அவரை நேராக போய் பார்க்குறோம் பார்த்து இந்த மாதிரி எல்லாம் ஏப்பா உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டு கொடுக்க போகிறோம் ஒரு ஒரு உங்களுக்கு சர்க்கிள் அனுப்புகிறோம் தீர்க்கப்படாத பிரச்சனை இல்லை தொகுதியில் பத்து பிரச்சனை கொடுன்னு சொல்லி கேட்க போகிறோம் அது கொடுன்னு சொன்னார் அப்போ கேட்டோன்னே அதுக்கு முதல் முதலில் பத்து கோரிக்கை கொடுக்குறதுல பாருங்கள் அரசு உயர்நிலைப் பள்ளி சேலம் ஏற்காடு ஒன்றியத்தில் இருக்கிற கொண்டப்பநாயகம்பட்டி அரசு பள்ளிக்கும் ஏன்னா மற்ற எஜுகேஷன் மட்டும் சொல்கிறேன் முத்தராயம்பட்டி இருக்கிற பாலக்கட்டப்பட்டி பள்ளியும் தரம் உயர்த்தணும் இடம் வேணும் நிதி வழங்கணும்னு சொல்லிட்டு ஆண்டு மிகு முதலமைச்சர் கொடுக்குறேன் என்னைக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது எல்லாமே இருக்குது அதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிற கார்மேகம் அவர்களிடத்தில் பல முறை போய் நான் வேண்டுகோள் வைக்கிறேன் பல முறை வேண்டுகோள் வைக்கிறேன் அவர் என்ன சொன்னார் ஒரு கட்டத்தில் வல்லமுனை பண்ணி இங்கே ஒரு வட்டாட்சியை இருந்தார் அந்த வட்டாட்சியோட சேர்ந்து அன்றைக்கு இருந்த சப்கலெக்டர் மேட்டு சப்கலெக்டர் வர சொல்லி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேச சொல்றாரு பேசுறாரு பேசிட்டு நாம் வந்து இங்கே நேரடியாக வந்து ஆய்வு பண்றோம் இந்த பகுதி மக்கள்கிட்ட ரெண்டு கோரிக்கை இருக்குது ரெண்டு இடத்துல இங்கே ஒன்று இருக்குது ஏரிக்கை ஒன்று ரெண்டு இடத்துல பள்ளி வைக்கணும்னு சொல்கிறாங்க ரெண்டையும் மாற்றி மாற்றி வைக்கும்போது அந்த மக்கள்கிட்டே விட்டேன் இந்த இடம் தான் அது மட்டும் அங்கே ஒன்றரை ஏக்கர் தான் இருக்குது நாலு ஏக்கர்னாங்க இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் முடிஞ்சுதா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ சட்டமன்றத்தில் புக்குங்க சட்டமன்றத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் எனக்கு ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க எங்க சட்டமன்ற வளாகத்துக்குள்ள பாருங்க உங்கள் முதலமைச்சர் தேர்தலில் பெருதல் யாரு திரு இரா அருள் மாண்பு உறுப்பினர் சேலம் மேல் தொகுதி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில கொடுக்குறாங்க அதில் கொடுக்குறது என்ன கொடுக்குறாங்கன்னா தெளிவாக முதலமைச்சர் அதில் சொல்றாரு சொல்லிட்டு அவருடைய கடிதம் என்னுடைய கடிதம் கொடுத்து இதில் பாரு நிறைவேற்றப்பட்ட பணிகள் அதில் முதல் பணி எனக்கு என்ன கொடுத்துருக்கா தெரியுமா பாலகூட்டப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு நிலம் ஒப்புவித்தல் யாரு கொடுக்கறது யாரு நான் போய் எடுத்துக்கல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்குகிறார் நிறைவேற்றப்பட்ட பணியில அதாவது பாலகோட்டப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் ஒப்படைப்பு செய்தல் யூடிஎம் நம்பர் ஐடி பத்து முப்பத்தி செயலாக்கம் துறை வருவாய் பேரிடர் மேலாண்மை பணி எடுக்கப்பட்ட ஆண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நான் எதுக்காக சொல்றேன்னா இதுக்கு பிறகு தொடர்ந்து ஆட்சியாளர்கிட்ட நம்ம கல்வித்துறை அதிகாரிகிட்ட தொடர்ந்து பேசணும் நம்பாடுல நாலரை கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டு வரோம் நான் எதுக்காக சொல்றேன்னா எதுக்காக நான் சொல்கிறேன்னா இது முழுக்க முழுக்க நாங்கள் முயற்சி எடுத்து இந்த பள்ளியை கொண்டு வருகிறோம் நேரடியில் பார்க்குறவங்களாகட்டும் தொலைக்காட்சியில் பார்க்குறவங்க சொல்கிறான் முழுக்க முழுக்க இந்த பள்ளி வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் என்னுடைய தலைமையிலான அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களும் எடுக்கிறோம் இதில் கட்சி பாகுபாடு கிடையாது எம்எல்ஏ என்ற அடிப்படையில் நான் எடுக்கிறேன் இது எடுத்த பணியை பதிமூணாம் தேதி அமைச்சர் அடிக்கலாட்டதான் சொல்கிறாங்க நான் டெல்லியில் இருந்தேன் அன்னைக்கு அன்னைக்கு அமைச்சர்கிட்ட என்ன சொன்னேன் டெல்லியில் இருக்கேன்னா முடியாது அப்படின்னு சொன்னார் அவர் என்ன சொன்னார் இது ஒன்றும் இல்லைங்க இது நீங்க ஊர்ல போய் அந்த பணியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னாரு அந்த அடிப்படையில் அந்த பணியை தான் நீ வந்தோம் இதை வந்து தடுத்து நிறுத்தி நம்ம பேனனே அசிங்கப்படுத்துறாங்க எனக்கு அதை பத்தியும் ஒன்னு கவலை இல்லைங்க மக்களுக்கு ஒரு தேவை மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நான் எதையும் எந்த அவமானத்தையும் தாங்கிக்கொள்ள உரு தயாராக இருக்கிறேன் இல்ல வந்து பண்ணல எந்த அவமானத்தையும் தாங்கிக்கொள்ள தயாராக இருக்கிறேன் நான் இங்க உங்களுட கேட்டு கொள்வது அமெச்சர் அங்கே செய்த பணி நாங்க ரெண்டு பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய பணி அவங்க அதிகாரியோட ஒப்புதலோட தான் இன்னைக்கு பணியை தூக்குறத பார்வையிடம் நான் பூஜை போடல இது எதுக்காகனா இவங்க ஒரு அறிப்பு தாங்க முடியல தொடர்ந்து பாட்டாளி வச்சு முத்திராங்க முடியல ஊராட்சி மன்ற தலைவரை தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறோம் இப்போ அதிகாரத்தில் இருக்கிறோம் இது பிடிக்காம வேணும்னு அவங்க என் இடத்துல இதை வந்தாங்க அடிக்கிறாங்க உள்ள நான் வரும்போது என் நெஞ்சில் கை வச்சு தள்ளிங்களா பார்த்தீங்க நேரில் நபர் சட்டம் பாருங்க சட்டம்லாம் பாருங்க என் நேரில் கை வச்சு தள்ளுறாங்க இதை நான் மாண்புமே முதலமைச்சர் இடத்துல நீதி கேட்க நாளைக்கு சட்டம் நாளைக்கு பட்ஜெட்டு நாளைக்கு வேளாண் பட்ஜெட்டு திங்கட்கிழமை நடக்க இருக்கிற அந்த இதில் உரையாடலாம் முதலமைச்சரோட சந்தித்து அண்ணா நியாயமா தர்மமா என் தொகுதியில் போகக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் கட்சிக்காரன் சொல்கிறாங்களே நியாயமானு சொல்லி அவர்கிட்ட மன்றாடி கேட்க போவேன்

எவ்வளோ பேர் தடுத்தானோ இந்த சூரியன் பிடிக்காதவன் தடுத்தான் நான் அந்தளவுக்கு பெரியாலும் சொல்ல மாட்டேன் மக்களோட மக்களாக இருக்கிறேன் சரி சரி என்னை அடித்தாலும் உதைச்சாலும் இவங்க உள்ளே வரக்கூடாது சொன்னாலும் நான் என்னுடைய பணியை தொடர்ந்து செய்வேன் நன்றி வணக்கம் பாருங்க இப்ப பாரு என்ன வெளி விடாம பாருங்க மறியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த மறியல நம்ம யோசிப்போம் உரிய காவல்துறை உரிய நல்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி சார் என்னுடைய நேரம் அவங்களுக்கு போக சொல்லுங்க

மேலே ஹைட் இருக்குது